ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதினேழாம் தேதி பரபரப்பாக போயிட்டுருக்கிற மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ விஜய் வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்காரு இல்லையா? காவேரிக்கு வந்து சாரீஸு, ஜுவல்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்காரு. அதுக்கப்புறம் சாரீ வந்து புதுசாகவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த ராகினியும் அஜயும் வந்து வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் இங்கே வெளியில் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னதும், உனக்கு எதுவுமே வந்து புரியாது, திடீர்னு உங்கள் அண்ணன் விஜய் வந்து இங்கே வந்திருக்காங்க, ஆனால் வந்து காவேரியும் யமுனாவும் இங்கே வரலையே, ஏதாவது எதிர்த்த வீட்டில் போயிட்டு காவேரி வீட்டில் ஏதாவது பேசுகிறானா என்னன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்க வேண்டாமா, உனக்கு கொஞ்சம் கூட எதுவுமே வந்து தோணாதா, நான் சொல்கிற வேலையும் ஒழுங்காக செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அஜயை திட்டிட்டு இருக்காங்க ராகினி. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி கரெக்டாக கால் பண்ணுறாரு. என்னம்மா உங்கள் வீடே பரபரப்பாக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பரபரப்பாக அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சாதாரண தான்ப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராகினி. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னா, யாருக்கும் தெரியாமல் தான் காவேரியும் விஜயும் இந்த பிளான் பண்ணியிருக்காங்களா அப்படின்றாங்க. என்ன பிளானு அப்படின்னு சொல்லும் போது கேட்டிங்கன்னா, இல்லை அந்த யமுனாக்கு வந்து கல்யாணம் அப்படின்றாங்க. என்னது யமுனாக்கு கல்யாணமா? யமுனாவே இங்கே இல்லையே, அவள் ஃபார்ம் ஹவுஸில் இருக்கிறதா தானே தாத்தா வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து அந்த விஜயோட பிளான் தான். ஆனால் அதை விட என்னன்னா, மாப்பிள்ளை யாருன்னு நீ கேட்கலையே அப்படின்றாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்க உன்னை பசுபதி சொல்றாரு, எல்லாம் நம்ம மாப்பிள்ளதாம்மா நிவின் அப்படின்றாங்க. என்னப்பா சொல்றீங்க, என்ன சொல்றீங்கன்னு உடனே பரபரப்பாயிடுறாங்க ராகினி. ஆமாம்மா, அந்த யமுனாக்கும் நிவினுக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு இந்த விஜய் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்றீங்க, நிஜமாவா, உண்மையா? என்னால் இதை நம்பவே முடியலையே, எப்படிப்பா அந்த யமுனாவை போய் இந்த நிவின் வந்து கல்யாணம் பண்ணுவான், இது எப்படி நடந்திருக்கும்? ஆனால் விடக்கூடாதுப்பா, விடக்கூடாது, இதை விடவே கூடாது. காவேரி வந்து நிவின் அவளுக்கு கிடைக்கலன்னு சொன்னதும் உடனே உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாளா, நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே பசுபதி சொல்றாரு, என்னம்மா நீ இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்றாங்க. அப்பா என்ன விடுங்கப்பா, நான் திருந்துறேன் திருந்தலன்றது அடுத்த விஷயம். எந்த காரணத்துக்காகவும் அந்த காவேரி குடும்பத்துக்கு நிவின் மாப்பிள்ளை ஆகவே கூடாது, இந்த கல்யாணம் வந்து நடக்கவே கூடாது, இது எப்படிப்பா இது நடக்கும், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தியே ஆகணும், எனக்கு தெரியாது அப்படின்றாங்க ராகினி. சரிம்மா நீ சொல்லிட்டல்ல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டியது என் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிளான்க்கு வந்து மூவ் பண்றாரு. என்ன இருந்தாலும் என் தங்கச்சி பையன் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து மாப்பிள்ளை யாரதா, அதை என்னால் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அப்பா அம்மாவுக்கு விஷயத்த சொல்றதுக்கு ரெடி ஆயிட்டாரு பசுபதி. இங்க ராகினினால பொறுக்க முடியல, எனக்கும் நிவினுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இப்ப தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறாளா, இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்காங்க. உடனே வந்து அஜயும் பிடிச்சி திட்டுறாங்க, நீ மட்டும் வெண்ணிலாவை கரெக்டான டைம்க்கு இங்க கூட்டிட்டு வந்திருந்தனா இந்த காவேரி வந்து ஒரு குழப்பத்துக்கு வந்திருப்பா, இந்த மாதிரி தங்கச்சி கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிச்சே இருக்க மாட்டா, நீ எதுக்குமே லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜயை திட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் விஜய் வந்து இங்கே காவேரியோட வீட்டுக்கு வந்து வராங்க. சாரதாலாம் இவங்களை பார்த்ததுமே ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. என்ன எல்லாரும் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாவும் நர்மதா சொல்கிறாங்க, இந்த மாதிரி குமரன் மாமா நடித்த சீரியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமரன் வந்து கேட்குறாங்க, நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பியிருந்தாங்களே நீ பார்த்தீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னதும், அதெல்லாம் நீங்கள் சூப்பராக நடிக்கிறீங்க, இதே மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சினிமாலையும் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பாராட்டுறாங்க. உடனே குமரனுக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுது. எங்கே தம்பி காவேரியும் யமுனாவும் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க வந்து அங்கே வீட்டில் வந்திருக்காங்க ஃபார்ம் ஹவுஸில், நான் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாரு விஜய். உடனே வந்து எப்போ தம்பி யமுனா வந்து வருவா, அவன் ஒன்றும் உங்களுக்கு வந்து பிரச்சனையா இல்லையே அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க ஜாலியாக ரிலாக்ஸ்டாக இருக்கா, நாளைக்கெல்லாம் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே குமரன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொன்னதே நினச்சிட்டு இருக்காரு. உடனே கங்கா வந்து என்ன கற்பனையில் இருக்கீங்க போல, விஜய் சொன்னதே நினச்சிட்டு இருக்கீங்களா, அவர் ஒன்றும் உங்களை வந்து அவ்வளோ இதாக வந்து பாராட்டின மாதிரி தெரியலையே, நீங்கள் தான் வந்து வீடியோவை பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு கேட்டீங்க, அதனால தான் அவர் வந்து பாராட்டினாரு, நிஜமாவே அவர் வந்து உங்கள் சீரியல் பார்த்துருந்தா அவராகவே தானே பாராட்டிருக்கணும், இதை கூட புரிஞ்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமரனுக்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்துடுது. ஒன்றுமே பேசாமல் அமைதியாக போயிடுறாரு. ஆமாம், நான் ஏதாவது சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோவம் வந்துடுமே அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்துருக்கு கங்காக்கு. அப்புறம் விஜய் வந்து கிளம்பி அங்கே கெஸ்ட் ஹவுஸ் போகிறாரு. அவர் போகிறதுக்கு முன்னாடியே கங்கா வந்து காவேரிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைக்கா சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யமுனா கண்ணு முன்னாடி இருந்து கொஞ்சம் நகர்ந்தா கூட போதும், உடனே காவேரி வந்து யமுனாவை வந்து தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி ஏன் தான் அவங்க பயப்படுறாங்கன்னு தான் நம்மளுக்கே ஒன்றுமே புரியல. கொஞ்சம் ஓவர் சீனாக தான் இருக்குது இந்த யமுனாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா. கங்கா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஜய் வந்து இங்கே வந்துட்டு போனாங்க, அவங்க ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சரி உங்கள் ஃபார்ம் ஹவுஸ் என்ன ஹில் ஸ்டேஷன்லையா இருக்குது, கேரட்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்றாங்க. அடடா, இந்த ஆர்வக்கோளாறு இதை வேற சொதப்பி வச்சிடுச்சா அப்படின்னு காவேரிக்கு தோணுது. காவேரி வந்து மாடி தோட்டம் அது இதுன்னு சொல்லி சமாளித்து வைக்கிறாங்க. இப்போ தான் மாடி தோட்டத்துலேயே எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து விளைவிக்கிறாங்களக்கா, அதே மாதிரி இங்கே ஃபார்ம் ஹவுஸில் வந்து சூப்பராக எல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க, அதில் விளைஞ்ச காய்கறி தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கூட சேர்ந்து உருட்டுறாங்க. சரி நீங்கள் நாளைக்கு இங்கே வந்துடுவீங்களாமே விஜய் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாளைக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், ஏன் நாளைக்கு நீங்கள் வரலையா அப்படின்றாங்க கங்கா. இல்லை இல்லை வந்துடுறோம் வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காவேரிக்கு தோணுது, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொன்னார், இப்போ என்ன நாளைக்கே வரதா வந்து சொல்லியிருக்காரு, இவர் இல்லை இவர் என்னதான் நினச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி காவேரிக்கு வந்து ஒரே குழப்பமா இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வந்துடுறாரு. விஜய் வந்ததுக்கப்புறம் காவேரி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு போயிருந்தீங்களா, போய் வெஜிடபிள்ஸ்லாம் கொடுத்துருக்கீங்களே, கொஞ்சமாவது உங்களுக்கு இதாக இருக்கா, அதுவும் போய் கேரட்லாம் கொடுத்துருக்கீங்க, ஒன்று எங்கள் கங்காக்கா வந்து எங்கள் ஹில் ஸ்டேஷன்லையா இருக்குது உங்கள் ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்லி கேட்குறா அப்படின்னதும், ஐயோ நான் வந்து யதார்த்தமாக இருக்கணுன்றதுக்காக அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக தான் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு போனேன், உங்கள் அக்கா இப்படியெல்லாம் வந்து கேட்பான்னு எனக்கு வந்து தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கேட்குறாங்க, நீங்கள் என்ன நாளைக்கே வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தீங்களாமே, இன்னும் ரெண்டு நாள் இங்கே இருக்கலதான் தானே சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் கேட்குறேன்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நாளைக்கே தான் அங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது வந்து பிளான் பண்ணுறீங்களா, நிவினை வந்து பார்த்து மீட் பண்ணி பேசுனீங்களா அப்படின்றாங்க. திடீர்னு ஏன் இப்படி கேட்குற அப்படின்றாங்க. இல்லை இன்னைக்கு வந்து எனக்கு என்னமோ நீங்கள் நிவினை பார்த்து பேசியிருப்பீங்கன்ற மாதிரியே தோணுது, இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சவால் விட்டீங்க, ஆனால் இப்போ என்னன்னா வந்து நாளைக்கே அங்கே வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, ஆக மொத்தம் நீங்கள் என்ன தான் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் காவேரி வந்து விஜயை வந்து நோண்டி நோண்டி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
விஜயும் முடிஞ்ச வரைக்கும் காவேரிட்ட வந்து சமாளிச்சிட்டு இருக்காரு. இதோட வந்து இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பசுபதி கண்டிப்பாக வந்து அவங்க அப்பா அம்மாவை, நிவினோட அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நிவினும் இன்னும் வந்து கோயிலுக்கெல்லாம் கிளம்பல, ஆனால் அதுக்குள்ளாரே அவங்க அப்பா அம்மா இங்கே வந்துடுறாங்க. இதை எல்லாத்தையும் மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்க போகுது, விஜய் வந்து எப்படி நடத்த போறாருன்றதை நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.